அழகம்மன் சமேத சுந்தரேஸ்வர சுவாமி திருக்கோவில் மாசி பெருந்திருவிழாவை முன்னிட்டு முதல் நாள் நிகழ்வாக வாகன திருவீதி உலா அழகம்மன் சமேத சுந்தரேஸ்வர சுவாமி விநாயகர் திருவீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தென் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுதம்மானாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் அழகம்மன் சமேத சுந்தரேஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. சிவ சிவ என்கிளர் தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாலும் சிவ சிவ என்கிளர் தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாலும் சிவ சிவ என்றிட தேவருமாவர் சிவ சிவ என்றிட சிவகதிதானே சிவ சிவ என்கிளர் தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாலும் சிவ சிவ என்றிட தேவருமாவர் சிவ சிவ என்றிட சிவகதிதானே சிவகதிதானே. சிவ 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 சிவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தென்தில்லை மண்ணினுள்ளாடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுதம்மானாய் போற்றி. ஓம்.